ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு விடிவு காலம் பிறக்குதுன்னா அது இதுதாங்க. சரியான பிரச்சனை. இந்த சாகிரி காட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. 5 ரூபா 10 ரூபா வாங்கிட்டு இருந்தாங்களாம். இப்போல்லாம் எடுத்தால் 100 ரூபா 200 ரூபா இல்லாமல் வண்டி விட்றதில்ல. அவங்களுக்கு சரியான லாக் வச்சுருப்பாங்களாட்டங்குது. எவ்வளோ தூரத்துக்கு டிராஃபிக்காக இருப்பாருங்க. சரியான அவங்களாம் என்ன சொல்கிறதோ தெரில. இங்கே தான் அப்படியே லட்சக்கணக்காக வசூல் பண்ணுவாங்க. அப்படியே இந்த வண்டி தான் அப்படியே படக்கு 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 படக்குன்னு தள்ளுவாங்க. சனியம் பிடிச்சவனுங்க இந்த வண்டி. என்ன ஆச்சு? வண்டி மேலே ஏறி உக்காந்துக்கிறாங்களாம். பார்க்கல என்ன பிரச்சனைன்னு. அங்கே பாருங்க, சுருக்கு போட்டு உக்காந்துக்கிறான். இல்லை
काट देते अगर तुम्हें ऐसा कर नहीं किया काट देते।
ये देख भाई, ये इतना ट्रैफिक जाम हो गया, तुम्हारे वजह से लोगों को परेशानी हो रही है कि नहीं?
मैंने काट देते ना, फायदा तो नहीं है ना। तुमने अगर कुछ भी बात पुलिस को जाके बात करके आपने पूरे गांव को, पूरी बिरादरी को दाव पे लिया, छोटे छोटे बच्चे, बच्चों को अपने दाव पे लिया है।
अरे भाई, ए भाई,
கொஞ்சம் நஞ்சம் இல்லை. உனக்கு காசு வசூல் பண்ணுறன்ற பேரில் எவ்வளோ பெரிய சிக்கலை உண்டாக்கி வச்சுருக்காங்க தெரியுமா?
आगे लो थोड़ा।
भाई साहब, मेरी गाड़ी यहाँ से निकलवा दी आगे।
ड्राइवर फांसी लगा लीजिए। और ये फांसी लगा लीजिए, पैसा लेता है।
இந்த தாயலிங்களால் ஒருத்தன் சாவுற நிலைமைக்கு அவன் எவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆளாக இருந்தா இவனுக்கு காசு வசூல் பண்ணுறன்ற பேரில் எவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு தெரியுமா? அடிக்க வேற வேறது இதில் புடிங்கிங்க. இவனுங்களால் எவ்வளவு டிராஃபிக்கு எல்லாம் நல்லா இருப்பாங்களா? இந்த சாகிரி காட்டு கீழே தான் டிராஃபிக் கிளியர் ஆகிருக்கு. ஆகலை இன்னும். வண்டிங்கெல்லாம் லெஃப்ட்டு ரைட்டுன்னு மாற்றி மாற்றி ஏறி வந்துருச்சுல, இன்னும் ஆகலை, டிராஃபிக் கிளியர் ஆகலை. மொல்ல மொல்லமாக முன்னாடி நவருது. ஆனால் அட்டுழியம் பண்ணாங்க, அட்டுழியம் பண்ணாங்க. அப்பா திருப்பி காசு வாங்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? இந்த பிரச்சனை இப்போ இன்றைக்கி அடங்கிரும், நாளையிலேருந்து திருப்பி ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இப்போ இங்கேருந்து வண்டி இப்போ கிளம்பிச்சுன்னா நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. கட்டில் போட்டு இங்கேயே படுத்துக்கிறது. நைட்டு பகல் 24 ஹவர்ஸ் வசூல் தான். அவன் எவ்வளோ மனவேதனைக்கு ஆளாக இருந்தா அவன் பணம் தர முடியாதுன்னு சொன்னால் உடனே ஆன்லைன் கேஸ் அடிக்கிறாங்களாம். அவன் அங்கே கோரிக்கை வைக்கிறது அந்த டிரைவர். அந்த லைனை நிப்பாட்டிட்டு இந்த பக்கம் லெஃப்ட் சைடு வரக்கூடிய லைனை நிப்பாட்டிட்டு ரைட் சைடில் விட்டாங்க. இன்னும் என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குதுன்னு தெரியல. இறங்குனாரா இல்லையான்னு சொல்லி தெரியல வண்டி மேலேருந்து.
சரியான அட்டூழியங்க, உண்மையாக சரியான அட்டூழியம். டோட்டல் காடே டிராஃபிக் ஜாம் ஆயிருச்சு. சாகிரி ஃபாரஸ்ட் பாருங்க, எவ்வளோ பெரிய பள்ளம். இப்படி இருந்தால் எது வேணாலும் கட் ஆகும். ஏய் ஏய் ஏய், டெய்லர் வண்டி பாருங்கங்க. மொத்தமாகவே ஜாம் ஆயிருச்சாட்டங்க.
சட்டானா ரோட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜோடி இவர் தான். 786 வண்டி நம்பர். நமக்கு ஜோடி இவர் தான். 7866 சங்கிரி வண்டி. காட்டில், சாகிரி காட்டில் நடந்தது. உண்மையாக ரொம்ப ஒரு வருத்தமான செயலுங்க. அது மாதிரி டிரைவர் வந்து பணம் தரலன்னு சொல்லிட்டு பிடிச்சி அவனை அடிக்கிறது நியாயமா சொல்லுங்க பார்க்கலாம். அங்கே ஆக்சுவலி கொடுக்கவே கூடாது, ஆனால் கொடுத்து பழகிட்டாங்க. என்ன பண்ணுறது? அது ஒரு மினி RTO office மாதிரி ஆயிடுச்சுங்க. சாகிரி காட்டுக்கு கீழே மினி RTO office. Height இருந்துச்சுன்னா மாமா நிக்காலோ நிக்காலோ தோசை நிக்காலோ தோசை தோசை நிக்காலோ அப்படின்னுவாங்க. மினி RTO office ஆயிடுச்சாங்க. அதெல்லாம் அரசாங்கம் பார்க்குதா இல்லையா, இல்லை அப்படியே கண்டு பார்த்தும் பார்க்காத போல இருக்காங்களா என்னன்னு தெரியல. எத்தனை நாள் எப்பா அது ஆரம்பத்தில் ஓட்டினவங்களுக்கு தான் கேட்டால், அட 2 ரூபாங்க, 1 ரூபா 2 ரூபா கொடுத்த இடத்துல இன்னைக்கு 200 ரூபாயில் வந்து நிற்கிது. 100 ரூபாய் 200 ரூபாய். இந்த பிரச்சனையால் காட்டுக்கு மேலே இருந்து காட்டுக்கு கீழே ரொம்ப தூரம் வரைக்கும் ஃபுல் டிராஃபிக் ஜாம். அவர் என்ன பண்ணியிருக்காரு, எடுத்து ரைட்டில் திருப்பி ரோடு குறுக்கா நிப்பாட்டிட்டு மேலே ஏறிட்டு இருக்காரு. ஏறி போட்டுக்கிட்டாரு. போட்டுக்கிட்டு என்னை அடித்தது எப்படி அடிக்கலாம், என்னைய வரும்போது போகும்போதெல்லாம் காசு வாங்குறீங்க, என்னத்துக்கு வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு பிடிச்சி அடிச்சுட்டு இருக்கிறாங்க. அடித்ததுமே அந்த இடத்துல யாருமே அவங்க இல்லை, எல்லாம் எஸ்கேப் ஆகிட்டு இருக்கிறாங்க. கார் எடுத்துகிட்டு எல்லாம் ஓடி போயிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நான் ஒரு எத்தனாவது வண்டினா அந்த வண்டி பின்னாடி ஒரு 4வது வண்டியாக நிற்கிறேன். சரி வாங்க புறப்படுவோம். அங்கேருந்து பிரச்சனை சால்வ் ஆச்சு, அவங்களும் எடுத்துகிட்டு புறப்பட்டாங்க, நாமளும் அங்கேருந்து வந்துட்டோம். சரி புறப்படுவோமா? இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கிறோம், சட்டனா பக்கமாக இருக்கிறோம். அப்படியே நேராக போயிட்டு மாலைக்கானில் நிப்பாட்டி ஏதோ வண்டி ஜோடி கிடச்சா பார்ப்போம், இல்லை நிப்பாட்டி தூங்கிட்டு காலையில் எடுத்துகிட்டு போவோம். இப்போயே நைட்டு 10:30 11 மணி ஆயிடுச்சு. அங்கே போகிறதுக்கு இன்னும் மிட் நைட் ஆயிரும். அங்கே போயிட்டு நிப்பாட்டுறதா இல்லை அப்படியே புறப்படுறதான்னு சொல்லி பார்ப்போம். நேராக விட்டாங்கன்னா வசதியாக இருக்கும், சுற்ற விட்டாங்கன்னா நகர் சுற்ற விட்டாங்கன்னா கொஞ்சம் அந்த ரோடு ரொம்ப டேமேஜாக இருக்குது இல்லையா, அதனால தான். சரி புறப்படலாமா?